ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக மொட்டை மாடி வேலையை முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனில் வந்து கிச்சனை சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணுறதுக்காக வந்து எல்லாத்தையும் அள்ளி போட்டு வச்சிருக்கேன். எப்படி போட்டு வச்சிருக்கேன்னு மட்டும் பாருங்க. என் ஹஸ்பண்ட் எனக்கு மாடல் கிச்சன் தான் வேணும்னு சொல்லிட்டு நான் அநியாயம் பண்ணினேன். அவங்களும் மாடல் கிச்சன் வாங்கி ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த மாடல் கிச்சன்ல வந்து கபோர்டெல்லாம் அடிச்சு கொடுத்தனால அப்பப்ப என்ன பண்றேன்னா எல்லாத்தையும் அதுக்குள்ள போய் போய் வச்சிடுறேன். அந்த மாதிரி யாரும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன் எவ்வளவு குப்பைங்களை அள்ளி வச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைப் இருக்கு, நீங்க வந்து மாசம் எப்படியும் 20,000 30,000 சம்பளம் வாங்குறீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்டை டெலீட் பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே நான் இன்னும் யூடியூப்ல வந்து எந்த சம்பளமும் வாங்கவே கிடையாது. அப்படி சப்போஸ் நான் சம்பளம் வாங்குற மாதிரி இருந்தா கண்டிப்பா நான் உங்ககிட்ட சொல்லுவேன். இன்னொன்னு ஒரு என்னன்னு கேட்டா, எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுல எல்லாருமே என்ன திட்டிக்கிட்டே இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் நீ போனே நோண்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்ட்டு. அதாவது நான் என்னுடைய ட்ரீம் என்னன்னு கேட்டா, நான் ஒரு 5000 ரூபாய் யூடியூப்ல சம்பளம் வாங்கினாலும் 2500 ரூபா நான் எடுத்துக்குவேன், 2500 ரூபா கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு மட்டும் தான் நான் அந்த ட்ரீம்ல தான் இருக்கிறேன். ஆனா இன்னும் அந்த அளவுக்கு நான் வரல, வந்துட்டா கண்டிப்பா சொல்லிடுவேன் எல்லார்ட்டையுமே. ஃபைனலா கிச்சன் ஃப்ரிட்ஜையும் சுத்தம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுல உள்ள எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இதுதான் இன்னைக்கு என்னுடைய வேலை. எதனாலனா பாப்பாக்கு காது குத்தும் பர்த்டே வருது பாத்தீங்களா, அதனால வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நான் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.